ஹலோ ஹலோ, அப்புறம் வெட்டிக்கார எப்படி இருக்கீங்க?
ஹலோ சொல்லுமா. நல்லா இருக்கிறமா.
என்னத்த
என்ன நீ என்னத்த கேக்குற?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்னு தான் சொன்னேன். ஆ அதை அழுத்தி சொல்லிட்டேன், நல்லா இருக்கிறேன் இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? அதை அழுத்தி நல்லா இருக்கிறியா வாயில சொன்னாலும் பரவாயில்ல, அதோட செயல் செய்யறாரு.
ஆ
அவர் செயலோட செஞ்சு ரெண்டையுமே நீங்க காட்டுறாலும் எதுவும் நினைக்கிறதே தெரியல.
நம்ம ரெண்டையுமே இருக்கிறேன்னா இதை இருக்கிறேன்.
அப்படியே இறங்கி புடிச்சுக்கிட்டு வாசிச்சாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஆ ஏதோ இருக்கிறேன். ஆ ஐயோ நீ போல் நீ தாமா டான்சரு.
போயாங்கிட்டு.
அடடடடா ஆத்தாடி.
ஆமாங்க. அப்புறம் மிருதங்கார நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி
நல்லா இருக்கீங்களா? ஏயா என்னத்தையும் பண்ண முடியாது அப்படின்ட்டே கிடக்குற, என்ன காரணம்? வீட்டுல கைவேலை அதிகமோ?
ஊறுது ஊறுது ரேக.
அப்படியா? ஊர்ல ஏய் வீட்டை போய் காட்டுல வேலை செய்ய போலையா?
ஆ முணு முணுன்னு ஊறுது. அரிக்கும் போல கையெல்லாம்.
ஆமாங்க.
ஆ
அப்புறம் ஆடனுக்காரு நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கேன்.
பையன் புள்ள பள்ளிக்கூடம் போற நினப்புலே இருப்பான் போல.
ஏமா
ஆல்ரெடிக்காரு அப்படிங்கிறேன், உள்ள நையா அப்படிங்கிறாரு.
காலேஜ்
ஆமா, அதுதான் நான் சொல்லி காலேஜ் போற நினப்புல இருக்கிற. அப்படியே அந்த நினப்பு வந்துருச்சு. நீ விட்டா என்ன ஆகும்?
லீவ் விட்டா என்ன ஆகும்?
நினப்பு உண்டாகும்ல, அந்த நினப்பு உண்டாயிருச்சு.
நினப்பு உண்டாகும். சரி.
அப்புறம் தலைக்கார
ஓ தாளக்காரு. என்ன ஓ தாளக்காரங்க?
இது சரியில்லை.
ஆ
நான் ஓ தலைக்கார ஏறி தங்கச்சின்னா இது செல்லுமா?
தங்கச்சின்னா சொல்லுமா?
ஓ அப்படி அத்தாச்சிங்களா?
ஆ உன் காதுல விழுகல. ஆ
எங்க லாஸ்ட் எழுத்து மட்டும் தான் விழுந்துச்சு.
சரி குழந்தை
பரவாயில்ல. அப்புறம் கொழுந்து எப்படி இருக்கீங்க? ஆத்திய ஒட்டச்சு ஒரு பார்த்து.
ஆத்தாடி பாத்தியா அடிச்சு காமிக்கிறா பாத்தியா?
ஆமாங்க, அப்படிதான் இருக்கணும்.
ஆ சரி.
இறுக்கி காமிச்சாலும் எப்படி இருக்கிறீங்க?
ஆ சரிம்மா.
இது வந்து இதுக்கு சேருமா இல்ல சேராதா?
அண்டம் சாருமா? அண்டம் சாரம். ஆ
ஆமா, அப்படி கும்முறு இப்படியா பாத்துக்கீங்க.
குமுறிட்டி பாரு. ஆ
நீங்க கும்முறுனாலும் அப்படிதான் இருக்கா. சரி, அப்புறம் மைக் எடுக்கிற மாமா
மாமானோடனே பாரு அவர் சிரிப்பை பாத்தியா?
வந்துட்டேன். பத்து மணி
வாடா தோழி.
நீ பேசுறதான் சரித்தேன்.
சரி.
என் ஜட்டி மசரை கழட்டி கொடுத்துட்டு பேசுற சக்கரத்தி மேல.
ஏ என்ன கலர்ரா?
ஆமா, Blue colour.
என்ன கலரு? ஏடா தூக்கு பாருமா. டேய்
எப்ப பார்த்தாலும் புழு கலண்டே இருக்காயா?
ஆ
அந்த பிள்ளைக்கு பச்சை கலர் சட்டி நான் தான்டா வாங்கி கொடுத்தேன்.
கிட்டத்துக்கு போயிரு.
டேய்
மகாரகட்டே பாரு, மகாரகட்டே. அவன் வீட்லயே துவச்சு அலசி காய வச்சிருண்டியா. அந்த நிலப்புல இங்க வந்து சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ
ஏதோ வேற பிள்ளைய அந்த வேலை இது செஞ்சிருக்கீங்க. அது நானும் நினைச்சுக்கிட்டேன் போல, நானும் அந்த மாதிரி செஞ்சிருப்பேன்னு நினைச்சிருப்பேன்.
அப்படியா? சரி.
அப்புறம் மாமா வயசு இருக்கிற மாமா அடடா, அவர் சிரிப்பை பாருங்க, அப்படியே பொன் சிரிப்பா இருக்கு.
மாமானோட அடடட சிரிப்பை பாரு. ஏய் பொன் சிரிப்பு தா
ஐயோ பொன் சிரிப்பா இருக்குன்னு சொல்ல வந்தையா?
அப்படி சொல்லு.
ஏ நான் அப்படிதானே சொன்னேன். உங்க காலில் எப்படி விழுந்துச்சு?
ஆமா என் காதுல வேற மாதிரி இருக்கு.
பொன் சிரிப்பா சிரிக்கிறாரு.
இரு இடையில இரு வர மாதிரி இருக்கு.
ஆஹ் பொன் சிரிப்பு.
அப்படியே சிரிச்ச முகமா உட்காந்துருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, அருமையா மைக் செட் போட்டிருக்கிறீங்க.
புள்ளைய புள்ளைக்கு நல்லா ஏத்தி வை.
அருமையான ஒரு மைக் செட்டு. அதனால நீங்க ஏத்துனாலும் சரி, இல்ல சொருவுனாலும் சரி, இல்ல ஆனா இறக்கிறாதீங்க.
ஆ சரி. இல்ல திருநாளும் சரி இறக்க கூடாது.
எவ்வளவுதான் ஏத்துறா சரி.
ஆ மைக்கு லீடுகள்
நான் என்னது சொருவுனா இதுல இதுல கொண்டு வந்து இதுல கொண்டு வந்து அதுல வைக்கிற மாதிரி உடனே சொருவனா.
சொருகணும். ஆ ஆ சரி.
ஆமா, ஏத்துறதா என்ன வாலிம.
மைக் வால்யூமை ஏத்தணும்.
அப்படி அவரு இது கண்ட இடத்துல சொல்லுவாராம்ல, சந்தை கண்டா அவ்வளவுதான் போல.
ஆமா ஆமா. சரி.
சரி பாருமா, அப்புறம் யூடியூப் ஐயா உங்களுக்கு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆமா, ஆஹ் அப்பதான் சிரிக்கிறாரு.
ஆ
பாருமா, சொல்லு சிரிக்கணும். அந்த மாதிரி நாலு பேர் போட்டோமா போட மாட்டேங்கணும்.
சரி போடு.
தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே,
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, தமிழ் விழிக்க உமக்கு புரியவில்லை, உன்னை நினைச்சா ஒண்ணு தெரியவில்லை, நான் விட்டா என்ன ஒட்டி கொள்ளலாமா, நீ விட்டா என்ன கட்டி கொள்ளலாமா, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
வெத்தலை மடிச்சு கொண்டு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா, வெத்தலை மடிச்சு கொண்டு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா, பச்சமாகி செதுதாரே தம கூட கிள்ளித்தாரே, மேலோ கீழோ மத்த தேச வைக்கட்டும்.
மத்தல மடிச்சு கொடுமானே, நான் மத்தத வெளிய சொல்ல மாட்டேன்.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்போ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி, கொஞ்ச நேரம் வந்த மக ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கடி, அடி கொஞ்ச நேரம் வந்த மக ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கடி.
சுமதி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, வரியா மாமனே வரியா, வரியா மச்சானே வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போகாத்தா வரியா மாம் வரியா, ஏ வரியா மாமனே வரியா.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
ஆமா, பக்கத்துல வாமா. மைக் வைப்போம்.
எதுல வைக்க போறீங்க?
இல்ல இல்ல, அதுல பக்கத்துல வந்து ஆ
இதுலையா? இதாச்சும் அது பத்துமா?
சவுண்ட் வரும் பார்த்தேன்.
ஆ சத்தம் தானே, சத்தம் வர்றான்.
சத்தம்.
ஐயம்மா, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
நான் சூடானே மோகினி கை தீண்டாத மாங்கனி.
இப்ப எப்படி வாச்சிங்க?
ஆ அதே மாதிரி தான் நச்சுன்னு.
அதே மாதிரி வைக்கணும். ஆமா,
ஆ ஆ எடுத்து கொடுக்குறேன் பாரு.
இப்ப வா, இப்ப வா, வெளியில வா நீ. சரி. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சுக்குள்ள நவரவா.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா புள்ள.
கும்பப்பூவு மல்லி வெட்டி குலதேரியே ஏத்தி கட்டி வம்பு பண்ணு வர வர வடிவீடிக நேரமாச்சு.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு ஆடு நிறுத்துடா. கஞ்சி கொண்டு போற உள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா புள்ள.
பத்து ரூபாய் தாரே ஒரு பண்ண புத்தட்டும் தாரே ஒத்திக்கிட்டு வாட்டி நம்ம ஓட பக்க போவோம்.
தருவாய் வேணா ஒரு உணப்பு தட்டு வேணா ஒத்துக்கிட்டு வாடி போய் ஓட பக்கம்
பத்து ரூபாய் தாரே ஒரு பதுக்கி சங்கிலி தாரே பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை கட்டுக்கு வாடி.
ரூபாய் தாரே பத்து தட்டுகளை தாரே வாடி நம்ம ஓட பக்கம் போலாம்.
பத்து ரூபாய் வேணா உன் மதிக்கு சங்கிலி வேணா பசு பிடிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணா.
தருவாய் தாரே ஒரு உணப்பு தட்டு தாரே நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போலாம். தருவ தாரே ஒரு உணப்பு தட்டு தாரே நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போலாம். ஏய் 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 தா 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 ஏய் ஏய் ஏய்
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாகனி.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.